ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தர உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் ஒரு துளி கூட சந்தோஷங்கள் இல்லாமல் எப்பொழுதுமே ஏதோ ஒரு கவலையை சுமந்து கொண்டு நீ கவலையுடனே இருக்கின்றாய். ஒன்று மாற்றி ஒன்று என்று உனக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த துன்பங்களிலிருந்து எல்லாம் எனக்கு விடுதலை கிடைக்காதா? நானும் மற்றவர்களைப் போல் சிரித்து வாழ மாட்டேனா என்று நீ என்னிடம் முறையிட்டு ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். நீயும் கூட என்னிடம் வந்து வழிபாடுகளை செய்து நீ திருப்தியாக சென்றாலும் அது உன் வீடு வரைக்கும் கூட உன்னால் அது அனுபவிக்க முடியாத அளவிற்கு ஆகிவிட்டது. மீண்டும் கவலைகளை உன் மனதில் வந்து விடுகின்றது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தால் கூட நீ கவலையோடு தான் இருக்கின்றாய். தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஒளிந்து கொண்டிருக்கின்றாய். உன் அம்மாவா உன் அம்மாவாக என்னை ஏற்றுக்கொண்டு வாரந்தோறும் வா என் ஆலயத்தின் வாசலில் வந்து என்னை வணங்கி கொண்டு செல்கின்றாய். தினம்தோறும் உன் வீட்டில் விளக்கேற்றி என்னை நினைத்து நீ பூஜித்தும் செய்கின்றாய். இன்னும் ஆனால் உன் மனதில் இருக்கும் சந்தோஷமும் கவலையும் உன் மனதை விட்டு போகவில்லை. நடந்த நடக்குமோ நடக்காதோ என்ற பயத்தோடே இருக்கின்றாய் என் தங்கமே. கவலைகளையும் தோல்விகளையும் கண்டு ஓடி ஒளியாதே, தைரியமாக போராடு. உனது கடமைகள் எல்லாம் விரைவில் முடித்து காட்ட வேண்டும். அதுவரை இந்த உலகில் வரும் எந்த சூழ்நிலையையும் கடந்து வந்தால்தான் ஆக வேண்டும். அதற்குள் வரும் கஷ்டங்களை எதிர்த்து போராடு. உன் மனதைரியத்தை வைத்துக்கொள் என் தங்கமே. அதை விட்டு விட்டு சின்ன குழந்தை போல் எதை கண்டாலும் ஓடி ஒளிந்து பழகாதே. வரும் பிரச்சனைகளை எல்லாம் பெரிதாக இருக்காது, சிறு சிறு பிரச்சனைகள் தான். நீ ஓடி ஒளியாமல் அது ஒரு அடி எடுத்து வைத்துப்பார், அந்த பிரச்சனை அத்துடன் முடிந்துவிடும் என் தங்கமே. இதெல்லாம் சிறிய சிறிய பிரச்சனைகள் தான். இதெல்லாம் நீ தைரியத்தை வர வைத்தாலே முடித்து கூடிய பிரச்சனைகள் தான். ஏதோ ஒன்று அல்லது சில பிரச்சனைகள் பெரிசாக இருக்கலாம். அதை உன் அம்மா நான் தீர்த்து வைக்கின்றேன். இத்தனை உறுதுணையாக நான் உன் அம்மா உனக்காக இருக்கின்றேன். பிறகு உனக்கு என்னதான் பிரச்சனை? அப்படி உன்னால் முடியாத பொழுது எல்லாம் ஓம் சக்தி தாயே ஓம் சக்தி என்ற கூறு. என்னுடைய நாமத்தை கூறுவதற்கான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய நாமத்திற்கு என்னுடைய நாமத்திற்கு ஒரு சக்தி உண்டு. அதை நீயே புரிந்து கொள்ளப் போகின்றாய்.
என்னை நீ வழிபாடு செய்ய அங்கு செல்லலாமா இல்லை இங்கு செல்லலாமா என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் நான் உன் வீட்டிலும் உன் மனதிலும் தான் குடியிருக்கின்றேன். என்னை வழிபாடு செய்பவர்கள் பலர் பெரிதாக செய்கின்றார்கள். பெரிய பூஜை செய்து என்னை ஆடம்பரமாக பூஜைகளை செய்து எனக்கு வழிபாடு செய்கிறார்கள். ஆனால் அதுபோல் உன்னால் இயலவில்லை என்று நீ வருந்தாதே என் தங்கமே. அதுபோல் செய்ய என்னிடம் காசு இல்லை என்று நீ குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய் என் தங்கமே. என்னை மனதில் நினைத்து வார்த்தைகளால் ஒரு முறை அவள் என் அம்மா, அவள் என் அம்மா என்று பாசத்தோடு நீ என்னை ஒவ்வொருவரிடமும் கூறும் பொழுது உன் கண்களில் இருக்கும் பக்தியை நான் கண்டிருக்கின்றேன் என் தங்கமே. அது போதும் எனக்கு. நான் உன்னுடன் உனக்காக துணையாக இருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாம போகும் நேரம் வந்துவிட்டது. எனக்கு உன் உண்மையான அன்பு மட்டுமே போதும். என்மேல் நீ வைத்திருக்கும் நம்பிக்கையும் போதும். உன்னுடைய விருப்பங்களை என்னிடம் கூறு. அனைத்துமே முடித்து உன் மன நிம்மதியை தருகின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கொடுப்பேன். நான் உன்னுடன் இல் இருப்பதை பல சந்தர்ப்பங்களில் உன்னிடம் புரிய வைக்க முயற்சி செய்கின்றேன், செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ கூடிய விரைவில் அதை புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையுடன் இரு. மன நிம்மதியை நான் தருகின்றேன். அருகில் வா, மங்களம் உண்டாக்க செய்கின்றேன். எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் என் குழந்தைக்கு எப்பொழுதுமே நல்லதை மட்டும் நான் செய்ய போகின்றேன். நீ எதை நினைத்தும் கலங்காமல் தைரியத்துடன் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்த்து நில் தங்கமே. உனக்கு துணையாக உன் அம்மா என்றுமே இருப்பேன். என்னை முழு மனதோடு நம்பி உன் பக்தியை கொடு. நான் உனக்காக இருப்பேன். ஓம் சக்தி தாயே போற்றி. ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி. வாழ்க வளமுடன்.